வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான காலை வணக்கங்கள் மெல்போர்னில் இருந்து. இந்த காணொலியில் ஒவ்வொரு ராசியினருக்கும் மாத பலன்கள், அதாவது வருகிற செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாத பலன்கள் தனித்தனியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் துலாம் ராசியினருக்கு வருகிற செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாத பலன்கள் உல்லாச நாட்டம், கேளிக்கை, விருந்து, ஆடம்பரம், வேற்றிட பிரயாணம் என அனுபவித்து மகிழ்வீர்கள். அலுவல் வேலை, வியாபாரம், தொழில், சேவை, எந்த வேலையில் எதுவாக செய்பவராக இருப்பினும் பாராட்டு, கௌரவ அந்தஸ்துக்கள் கிட்டும் வகையில் உங்கள் பணி சிறக்கும். மகிழ்ச்சியுடன் தெம்பாகவும் உற்சாகமாகவும் உங்கள் செயல்திறன் வெளிப்பட்டு வலம் வருவீர்கள். வீடு, வாகனம், வசதி, தாயார் உடல் ஆரோக்கியம் மேம்படுத்தி சீர் செய்து செலவுகள் செய்து புதிய தெம்பு, புதிய உற்சாகம் கிடைக்கும் வண்ணம் செயல்பாடுகள் இருக்கக்கூடும். குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் கூட்டாக வேற்றிட பிரயாணங்கள் மேற்கொண்டு தங்கி தாராள வகையில் செலவுகள் செய்தும் இயந்திர கதியில் சுற்றி வரக்கூடும். உங்கள் செயல்பாடுகளுக்கு தந்தை, மூத்தோர், குடும்ப உறுப்பினர் பக்க உறுதுணையாக இருப்பர். தந்தை வழியில் புதிய பொருட்கள், விலை உயர்ந்த தங்க வைர ஆபரண ஆபரண சேர்க்கை உண்டாகக்கூடும். இதனால் நல்ல மகிழ்ச்சி பெருகும். வருகிற செப்டம்பர் மாதம் முதல் உங்கள் மகிழ்ச்சியாலும் உடல் பூரிப்பு, உடல் பருமன் அதிகரிக்கும். சற்று கூடுதலாக பூசிய மாதிரியும் வசீகர தோற்றத்துடனும் ஏற்பட்டு தெம்புடன் வலம் வருவீர்கள். பிரயாணத்தில் உடைமைகள் ஜாக்கிரதை. இரவு நேர பிரயாணம் எச்சரிக்கை தேவை. ஆரோக்கிய உணவுகளை தேர்ந்தெடுத்து உண்ண உண்ண வேண்டிய அவசியம். இல்லையெனில் செரிமான குறைபாடு, ஒவ்வாமை, தூக்கமின்மை, இதனால் உடல் சிரமங்கள் ஏற்படலாம். வெளிநாடு தொடர்புகள் வழியாக புதிய வேலை வாய்ப்புக்கான அச்சாரம் கிட்டும். வரும் காலத்தில் புதிய வேலை, புதிய சூழல், அந்தஸ்து உயரும், எண்ண பலிதம் உண்டாகும். உணர்ந்து செயல்படக்கூடும். உணர்ந்து செயல்பட வேண்டிய தருணம். வெளிநாடு வேலை, அதற்கான சம்பளம் பற்றி பேசி முடிவுக்கு வருவீர்கள். வருகிற தீபாவளி ஒட்டி உங்கள் வாழ்க்கையின் நீங்கள் எதையும் திட்டமிடவில்லை, அதன்படிதான் நாம் இயக்கப்படுகிறோம் என்பதை விதி வசத்தால் உணர்வீர்கள். நண்பர்கள், கணவன், மனைவி தத்தம் வேலை காரணமாக, தொழில் காரணமாக குடும்பத்தை விட்டு விலகி வேற்றிடம் சென்று வரக்கூடும். அதனால் அவர்களுடைய பங்களிப்பு, ஒத்துழைப்பு, ஒத்தாசை, உதவி கிட்டாமல் சிரமப்படுவீர்கள். இருப்பினும் சொந்த உடல் அசௌகரியங்களால் அலுவலில் விடி விடுப்பு கோரி நல்ல ஓய்வெடுத்து குடும்பத்தை பராமரித்தும் உடலை சீர் செய்தும் புத்துணர்வுடன் பணிக்கு திரும்பக்கூடும். அலுவல அலுவலகத்தில் அநேக அரசியல் உள்ளடி வேலைகள் இனி கண்கூடாக தெரிய வரும். அலுவலகத்தில் உள்ள கருப்பாடுகள் யார் என்பது வெளிச்சத்திற்கு வரக்கூடும். மூத்த மூத்தோர் குலதெய்வ இஷ்ட தெய்வ பிரார்த்தனை மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நிம்மதி கிட்டும் வகையிலும் புதிய தெம்பு தைரியம் கிட்டி இனி வரும் காலத்தில் வலம் வருவீர்கள். மூத்த பெண்கள் உதவி அலுவலகத்திலும் அவர்களுடைய அனுபவ ஆலோசனைகள் கிட்டும். பண விஷயங்களை பேரம் பேசி நல்ல முடிவுக்கு வரக்கூடும். அரசு அரசியல் தொடர்பு மூத்தோர் குடும்ப உறுப்பினர்கள் வகையில் லாபமும் உதவியும் அனுபவ ஆலோசனையும் கிட்டுவதால் காரிய மேன்மை ஏற்படும். பழைய முதலீடுகள் உங்கள் கைக்கு வருவதால் விரும்பும் வண்ணம் செயல் செயல்கள் செயல்பாடுகள் செலவுகள் செய்து இந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மகிழ்ச்சிகரமாக வலம் வருவீர்கள். நன்றி, வணக்கம்.